10 ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கிற ரூமுக்குள்ளே ஒரு சின்ன பறவை வருது சார். 10 ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு, ஒரு சின்ன பறவை உள்ளே வருது, கூடு கட்டுது அந்த ஓரத்தில். அந்த 10 ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்கு இடையில அப்படியே பறந்து பறந்து போய் போய் ஒரு சின்ன அடி கூட படாமல் கரெக்டாக கூடு கட்டுற இடத்துல போய், எவ்வளோ கால்குலேஷன். அப்போ வேகமாக இருக்கட்டும், கணக்கு பண்ணுறதாகட்டும், கணிப்பதாகட்டும், எல்லாவற்றிலும் பறவைகளும் விலங்குகளும் நம்மை விட சிறந்தவைகளாக இருக்கின்றன. ஆனால் அவைகளுக்கு சாதனை பண்ணக்கூடிய ஆற்றல் கிடையாது, அதுகளுக்கு போட்டி கிடையாது. அதில் சாதிப்பது என்றால் மனுஷன்தான் சாதிக்கிறான், மனுஷன்தான் சாதிக்கிறான். இப்போ நம்ம கிரிக்கெட்டில் வந்து சச்சின் டெண்டுல்கர் 100 சதம் அடிக்கிறார், 100 செஞ்சுரிஸ் அடிக்கிறார். 100 சதம் அடித்த உடனே அப்படிங்கிறார். எங்கேயாவது சிறுத்தை புலி வேகமாக ஓடிட்டு முன்னங்கால தூக்கிட்டு அப்படின்னு இருக்கா? எங்கேயாவது குரங்கு ஒரு கிளையிலேருந்து கரெக்டாக இன்னொரு கிளைக்கு தாவின உடனே ஆன் இருக்கா? செய்யாது. ஆக மனிதன் மட்டுமே சாதிக்க பிறந்தவன், மனிதன் மட்டுமே சாதனையை நினைத்து சந்தோஷப்படக்கூடியவன். அப்படிப்பட்ட சாதனைகளை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். அதனால்தான் உங்களுடைய முதல்வர் வாசித்த ஆண்டறிக்கையிலே அத்தனை பேப்பர் சப்மிட் பண்ணியிருக்கிறீங்க, அத்தனை பிரைசஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க. அதில் எனக்கு ஒரே ஒரு வருத்தம் இருக்குது, அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஒரு குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த ஒரு பையன் ப்ரைஸ் வாங்கினான்னு சொன்னால், அவர் வாசிக்கிறாருன்னு வைங்களேன். இப்போ ஒரு உதாரணம், பேர் நினைவில், for example mister Yoganandan of mechanical engineering department submitted a paper in அப்படின்னு சொல்கிறாருன்னா, அந்த மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டு சேர்ந்த பிள்ளைங்க மட்டும் கைதட்டு. நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். மற்ற பசங்க பொண்ணுங்கள்லாம் இருந்தால் அவன் யாரோ அந்நிய நாட்டிலேருந்து வந்தவன் மாதிரியே. அது மாதிரி சிவில் இன்ஜினியரிங்கில் படித்த ஒரு ப்ரொஃபஸர் போய் ஒரு பேப்பர் சப்மிட் பண்ணார்னா சிவில் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க மட்டும் கைதட்டுறாங்க. No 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 my dear boys and girls, that is not the right attitude. அது மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் பேப்பர் சப்மிட் பண்ணாலும் அது சுத்தானந்தன் கல்லூரியிலிருந்து சப்மிட் பண்ணப்பட்ட பேப்பர். சிவில் இன்ஜினியரிங் பையன் போய் ஒரு பரிசு வாங்கிட்டு வந்தாலும் அது கல்லூரி வாங்கி கொண்டு வந்த பரிசு. எந்த தனிப்பட்ட மனிதனுக்கும் அந்த பெருமை போய் சேரப்போவதில்லை. ஒரு தனிப்பட்டன் சம்பாதிக்கிற பெருமையும் புகழும் எங்கே சேரப்போகிறது? ஒரு தனிப்பட்ட மாணவன் மாணவி சம்பாதித்து கொண்டு வரக்கூடிய புகழும் பெருமையும் கல்லூரிக்கு சேரப்போகிறது. ஆகவே யார் சாதித்தாலும் மொத்த கல்லூரியும் கைதட்டி ஆரவாரிக்க வேண்டும். That is very important. அதான் ஆட்டிடியூட், சரியான ஆட்டிடியூட். அதுதான் மேடம் கூட சொன்னாங்களே, ஆட்டிடியூட் வெரி இம்பார்ட்டன்ட். அந்த பொண்ணு காம்பியர் பண்ணுற பொண்ணு கூட சொல்லுச்சு ஆட்டிடியூட். ஆட்டிடியூடுன்னா என்ன தெரியுமா?
ஒரு விஷயத்தை எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறது ஆட்டிடியூட், மனநிலை. ஒரு விஷயத்தை இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க ரெண்டு பேரும். இப்போ பாலசுப்ரமணியன் சார் இருக்கார், தேவசிகாமணி சார் இருக்கார். இப்போ சொல்கிறது கற்பனை என்ன, ஏன்னா கோவப்பட்டுறக்கூடாது. இவருக்கு சுகர் இருக்குது, கற்பனைக்கு என்ன மேடம், இவருக்கு வந்து சர்க்கரை சத்து சுகர் இருக்குது. அவருக்கு தெய்வசிகாமணி சாருக்கு இவரோட அதிகமாக இருக்குது, எனக்கு இல்லை. நாங்கள் 3 பேரும் ஒரு விருந்துக்கு போகிறோம். குழந்தைங்க நல்லா கவனம் வச்சுக்க. பாலசுப்ரமணியன் சாருக்கு கொஞ்சம் சுகர் இருக்குது, அவருக்கு கூடுதலாக சுகர் இருக்குது, எனக்கு சுகர் இல்லை. நாங்கள் 3 பேரும் விருந்துக்கு போகிறோம். விருந்துக்கு போகிற இடத்துல welcome drink கொடுக்குறாங்க. உள்ள விருந்துக்கு போனால் welcome, அதானே ஃபாரின் கல்ச்சர், welcome drink நல்லா சுகர்லாம் போட்டு பிரமாதமாக கொடுக்குறாங்க. இவருக்கு முக்கால் டம்ளர் கொடுக்குறாங்க, சுகர் அவ்வளோ போட்டிருக்கு அதில். இவருக்கு சுகர் இருக்குது, இவருக்கு முக்கால் டம்ளர், அவருக்கு சுகர் கூடுதலாக இருக்குது, அவருக்கு ஒரு டம்ளர். எனக்கு சுகரே இல்லை, கால் டம்ளர் கொடுக்குறாங்க. நான் அவங்க 2 பேர் டம்ளரையும் எட்டி எட்டி பார்க்குறேன். இவருக்கு அரை டம்ளர், அவருக்கு முழு டம்ளர், எனக்கு கால் டம்ளர். எனக்கு தான் நியாயப்படி பார்த்தா சுகர் இல்லாத எனக்கு தான் முழு டம்ளர் கொடுக்கணும். ஆனால் இப்போ நான் இதை எப்படி எடுத்துக்கிறது? இதுதான் ஆட்டிடியூட். இவங்க 2 பேருக்கும் சுகர் இருக்குன்னு எனக்கு தெரியும், எனக்கு சுகர் இல்லைங்கிறது எனக்கு தெரியும். இப்போ நான் இதை எப்படி எடுத்துக்கிறது?
எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுவோம்.
நீங்கள் கொடுக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்ல. அவர் பாருங்க, நான் உங்கள்கிட்ட கொடுத்த அது அவங்க கொடுக்க மாட்டீங்கல்ல, கிடைச்ச வரைக்கும் சாப்பிட்ருவான்னு தானே, கற்பனை தானே. இப்போ எனக்கு நான் அதை எப்படி எடுத்துக்கணுங்கிறதான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற பாடம். அவருக்கு முழு டம்ளர், இவருக்கு அரை டம்ளர், எனக்கு கால் டம்ளர்னா, சே சுகரே இல்லாத எனக்கு கால் டம்ளர் கொடுத்துட்டு சுகர் இருக்கிற அவங்களுக்கு அரை டம்ளரும் முக்கால் டம்ளரும் கொடுத்துருக்காங்களே, சே சே அப்படின்னு எரிச்சல் பட்டேன்னு வைங்க. நண்பர்களே, எரிச்சலோடு அந்த கால் டம்ளர் அந்த பானத்தை நான் குடித்தா அது என் உடம்புல சேராது, விஷமாக மாறிடும், விஷமாக மாறிடும். அதுக்கு பதிலாக என்ன ஆட்டிடியூடை சரியாக வச்சுக்கிட்டு, சே பரவாயில்ல சார், இன்னைக்கு கடவுள் நமக்கு கால் டம்ளர் தான் அளந்திருக்கிறாரு, இதுவும் இல்லைன்னா என்ன பண்ணுறது, வெறும் டம்ளர் கொடுத்துருந்தா என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த கால் டம்ளரை ரசித்து ருசித்து குடிச்சேன்னு வைங்க, அந்த கால் டம்ளர் எனக்கு உடம்புல சேரும். அப்போ எனக்கு என்ன கிடைக்கிறது என்பதை மட்டும்தான் நான் பார்க்க வேண்டுமே ஒழிய அவருக்கு என்ன கிடைத்திருக்கிறது இவருக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்று கம்பேர் பண்ணால் என்னோட பீஸ் ஆஃப் மைண்ட் போயிடும்.
என்னோட நிம்மதி போயிடும். Attitude is very important, my dear boys and girls. Remember, attitude determines your altitude. Attitude determines your altitude. ஆல்டிடியூடுனா உயரம். நீங்கள் உலகத்தில் அடைய வேண்டிய உயரத்தை தீர்மானிப்பது உங்களுடைய மனநிலை, உங்களுடைய ஆட்டிடியூட். உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டா? எங்கள் மாணவர்கள்ட்ட ஒரு தடவை கேட்டேன், டேய் சொர்க்கத்துக்கு போனால் என்னடா செய்யணும்னு கேட்டேன். நான் வகுப்பு நடத்துகிற போது சொர்க்கத்துக்கு போனால் என்னடா செய்யணும் அப்படின்னு நான் சொல்லவா சார்? நான் ஒருத்தன், வெரி குட் சொல்லு. நானும் சொல்கிறேன் சார்னு இன்னொருத்தன், வெரி குட். இந்த ஏதோ ஒரு படத்தில் மாத்ருபூதத்தை விவேக்கு கேட்பான் பாருங்க, ராத்திரி 12 மணிக்கு, சார் ஒரு சந்தேகம் சார் அப்படின்னு ஒன்று. அவர் மாத்ருபூதம் வந்து நீங்கள் லார்டு லவக் தாசால் கேட்பா அவருக்கு. அது மாதிரி ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி 5-6 பயிலுக்கு எழுந்திரிச்சிட்டான். நான் சொல்கிறேன் சார், நீ சொல்கிறேன் சார்னு. வெரி குட்ரா, உங்களுடைய அறிவு தாகத்தை பாராட்டுகிறேன். ஆனால் ஒரு கண்டிஷன், சொன்ன பதிலையே திரும்ப திரும்ப சொல்லக்கூடாது, ஓகே? ஏன்னா எங்கள் பயலுவு என்ன பண்ணுவான், 5 பறவைகள் பேர் சொல்லு அப்படின்னா மொதல் பையன் ரகு ஒரு பறவை பேர் சொல்லு, புறா அப்படிமா. ராமு நீ ஒரு பறவை பேர் சொல்லு, இன்னொரு புறா அப்படிமா. ஏன்னா இன்னொரு புறாவும் பறவை தானே. 5 பேரும் 5 பறவை பேர் சொல்லுனா 3வது புறா, 4வது புறா, 5வது புறாமா. அதனால் முதலே நான் சொல்லிட்டேன், சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லக்கூடாதுடா, வேறு வேறு டிஃப்ரெண்ட் ஆன்சர் சொல்லணும் அப்படின்னு. ஓகே சார், டன் சார் அப்படின்ட்டாங்க. சொல்லுடா சார், சொர்க்கத்துக்கு போகணுன்னா பெத்த தாய் தகப்பனை கும்பிடணும் sir. Very good, very good answer. Sit down, God bless you, sit down. Next different answer. Sir ஏழைகளுக்கு தர்மம் பண்ணணும் சார், சாப்பாடு வாங்கி கொடுக்கணும் சார், சொர்க்கம். Very good, well done, sit down. Next. Sir கோயில் குளத்துக்கெல்லாம் போய் சாமி கும்பிடணும் சார். குட். இப்போ சொர்க்கத்துக்கு போகணுன்னா அம்மா அப்பா கும்பிடணும், ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கணும், கோயில் குளத்துக்கு போகணும். இன்னொரு பையன் வந்துருச்சான் 4வது, நீ சொல்லு என்ன அப்படின்னு. சார் நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இந்த சொல்லி கொடுக்குற வாத்தியார்களுக்கு ஒரு கும்பிட போட்டு வைக்கணும் சார். அது அந்த எவ்வளோ எவ்வளோ நக்கல் பண்ணுறான் பாருங்களேன். நமக்கு பிடிக்குதோ ஏன் வாத்தியார்ட்டே சொல்கிறான், நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இந்த வாத்தியார்களுக்கு ஒரு கும்பிடு போட்டு வச்சா சொர்க்கத்துக்கு போயிடலாம் sir. Very good, sit down. அப்போ இன்னும் 5வது பையன் நீ சொல்லு. இன்னும் சார் புண்ணிய நதிகள்ல எல்லாம் தீர்த்தம் ஆடணும் சார். அவன் கங்கை யமுனையில எல்லாம். வெரி குட் அப்படின்னு. 6வது பையன் சார் நான் சொல்கிறேன் சார் சொல்லு. 5 பையலும் சொன்ன ஆன்சர்லாம் தப்பு சார், லூசு பயலுக.
என்ன சார் இவன் அம்மா அப்பா கும்பிட்டா சொர்க்கத்துக்கு போக முடியுங்கிறான், இவன் சாமி கும்பிட்டா சொர்க்கத்துக்கு போக முடியுங்கிறான், இவன் போய் இவன் பாருங்க சார் அவனுள்ளாவது பரவாயில்ல சார், இவன் பாருங்க சார் வாத்தியார்களை கும்பிடணுங்கிறான் சார். ஏன் வாத்தியார்களை கும்பிட்டா எப்படி சார் சொர்க்கத்துக்கு போக முடியும்? என்ன சார் அறிவு கெட்ட பயலுங்களா இருக்கான்? 5 6 பேர் சொன்னதும் தப்பு சார். வெரி குட், நீ சொல்லு உன்னுடைய ஆன்சர் என்ன அப்படின்னா, சார் சொர்க்கத்துக்கு போகணுன்னா முதல்ல செத்து போகணும் சார். இப்போ பாயிண்ட் பாருங்க, அந்த 6 பேர் சொன்ன ஆன்சர் ஒருவேளை தப்பாக கூட இருக்கலாம். ஏன்னா செத்தா தான் போக முடியும், செத்தாலும் போக முடியாது, அது வேற விஷயம். செத்தா நம்ம சொர்க்கத்துக்கு போயிட முடியுமா என்ன? விட்டுருவானா என்ன? நம்மளை விட்டுருவான் சொர்க்கத்தில்? சத்தியமாக விட மாட்டான். அதில் என்னையெல்லாம் விடவே மாட்டான். pattimandram பேசுகிறவன் தானே நீ, நேவர் கெட் அவுட், துரத்திடுவான். அந்த 6 பேர் சொன்னது ஒரு வேளை ஆன்சர் தப்பாக இருக்கலாம் பிள்ளைங்களா, ஆனால் ஆட்டிடியூட் ரைட்டாக இருக்குது. சரி, அம்மா அப்பா கும்பிட்டா சொர்க்கத்துக்கு போகலாம், சாமி கும்பிட்டா சொர்க்கத்துக்கு போகலாம், ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணால் சொர்க்கத்துக்கு போகலான்னு சொன்னான் பாருங்க. The answer may be wrong but attitude is right. இந்த கடைசியாக சொன்னான் பாருங்க, செத்தா தான் சொர்க்கத்துக்கு போக முடியும்னு. His answer is right, his answer is right, but attitude is wrong. புரியுதா நான் என்ன சொல்ல வரேன்னு? புரியுதா? புரியுதா புரியலையா? அங்கேருந்து ஒரு பையன் சொல்லுவான், புரிஞ்சா என்ன புரியாட்டி என்ன, உனக்கு என்ன, வந்தோமா பேசணுமா போயா என்ன. புரியுதா புரியுதா புரியுதா? நாங்கள் வகுப்புலே புரியுதா புரியலையான்னு கவனிக்கிறது இல்லை. புரியுதா? அதுதான் பாயிண்ட். உங்களுக்கு இன்னும் நான் அந்த அம்மா ரூமில் பார்த்தேன், அப்துல் கலாம் ஐயாட்ட இருந்து சுத்தானந்த ஐயா ஒரு விருது வாங்குற மாதிரி ஒரு படம் பார்த்தேன். இந்த கல்லூரி தானே? அப்துல் கலாம் ஐயாட்ட இது மாதிரி ஒரு கல்லூரியில் பேசுகிற போது இதே சொர்க்கத்தை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். ஆட்டிடியூடுனா எப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன் பாருங்கள். அப்துல் கலாம் ஐயாட்ட ஒரு மாணவி கேட்குறா ஒரு கல்லூரியில், ஐயா நீங்கள் எங்கே பிறந்தீங்கன்னு கேட்குறா. நீங்கள் எங்கே பிறந்தீங்கன்னு கேட்ட உடனே அவர் நான் சொர்க்கத்தில் பிறந்தேன்னார். எப்படி சொர்க்கத்தில் எப்படியா பிறக்க முடியும்? செத்தா தானேயா சொர்க்கத்துக்கு போக முடியும்? அந்த குழந்தை, இல்லைம்மா நான் சொர்க்கத்தில் தான் பிறந்தேன். ஐயா சொர்க்கத்தில் எப்படியா பிறக்க முடியும்? நான் உனக்கு ஆன்சர் சொல்கிறேன், நீ உன்கிட்ட இந்தியாவோட வரைபடம் இருந்தால் எடுத்துகிட்டு வான்னார். Indian map. அந்த குழந்தை போய் ஒரு இந்தியன் மேப் எடுத்துகிட்டு வந்தா. இந்தியன் மேப் எடுத்துகிட்டு வந்த உடனே அதை விரித்து டேபிளில் வைப்பாப்பான்னார். வச்சார். இதில் ராமேஸ்வரம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடி பாப்பான்னார். பாருங்க, ஒரு ஆன்சர் எப்படி சொல்லணும், அதான் கல்வி.
சும்மா ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி அதெல்லாம் சம்பாதிக்கிறதுக்கான கல்வி. நிஜ கல்வினா என்னன்னு பாருங்க. இந்திய வரைபடத்தை விரிச்சு வச்சுட்டியா பாப்பா, ராமேஸ்வரம் எங்கே இருக்குன்னு பாரு பாப்பானா. அந்த குழந்தை தேடி, ஐயா ராமேஸ்வரம் கீழே இருக்குதுயா, இந்தியா மேப்பில் கீழே இருக்குதுயா. ரைட். அப்போ இந்தியாவை நம்ம என்ன உறவு சொல்லி அழைக்கிறோம் பாப்பான்னார். இந்திய தாய். எப்படி சொல்கிறோம்? பாரத் மாதா, இந்திய தாய். அப்போ கொஞ்ச நேரத்துக்கு இதை இந்திய தாயோடைய படம்னு வச்சுக்கோ. எதை? இந்திய வரைபடத்தை இந்திய தாயுடைய படம்னு வச்சுக்கோ. இது தாயோடைய படம். தாயோடைய படத்தில் கீழே இருக்கிற பாகம் எது? கீழே இருக்கிற பாகம் எது? கால். சரியா? அப்போ தாயின் காலடியிலே ராமேஸ்வரம் இருக்கிறது. எப்படி? தாயின் காலடியிலே ராமேஸ்வரம் இருக்கிறது அப்படின்னு நிறுத்திட்டு சொன்னார். எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது, தாயின் காலடியிலே தான் சொர்க்கம் இருக்கிறது என்று. நான் சொர்க்கத்தில் பிறந்தேன். என்ன ஆட்டிடியூட் பார்த்தீங்களா? இதில் குழந்தைகளை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? ஒரு குழந்தை கேட்ட கேள்விக்கு ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி சொல்கிற பதிலில் 3 பக்தி இருக்கு. ஒரு பதிலில் 3 பக்தி இருக்கு. என்ன பக்தியெல்லாம் இருக்கு? நம்பர் 1 தேசபக்தி, நம்பர் 2 மாத்ரு பக்தி, அம்மா மேலே உள்ள பக்தி, தாயின் காலடியில் சொர்க்கம். மூணாவது தன்னுடைய மார்க்கத்தின் மேல் இருக்கிற பக்தி, தன்னுடைய மதத்தின் மேல் இருக்கிற பக்தி. அது எந்த மதமாக வேணுமானாலும் இருக்கட்டும், அது இந்து மதமாக இருக்கட்டும். உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நீங்கள் இந்துவாக இருந்தால் இந்துவாகவே இருங்கள், நீங்கள் இஸ்லாமியனாக இருந்தால் இஸ்லாமியனாகவே இருங்கள், கிறிஸ்துவனாக இருந்தால் கிறிஸ்துவனாகவே இருங்கள். இந்துவாக இருக்கிறவன் கிறிஸ்துவனாக மாற வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் உங்களால் ஒழுங்கான இந்துவாக இருக்க முடியாத பட்சத்தில் எப்படி நல்ல கிறிஸ்துவனாக இருப்பீர்கள்? நீங்கள் ஒழுங்கான இஸ்லாமியனாக இல்லாத பட்சத்தில் எப்படி ஒரு நல்ல இந்துவாக இருப்பீர்கள்? அதாவது மதம் மாற வேண்டிய அவசியமே கிடையாது. அப்துல் கலாம் கடைசி வரைக்கும் இஸ்லாமியனாகவே இருந்தார். ஒரு சின்ன பதிலுக்குள்ள 3 மார்க்கத்தை 3 பக்தியை சொல்லிக் கொடுக்கிறார்னா, this is right attitude. So education is only for learning right attitudes. சரியான ஆட்டிடியூட்ஸை கற்றுக்கொள்வது, அது எந்த கல்வியாக இருக்கட்டும், கலை கல்வியாக இருக்கட்டும், பொறியியல் கல்வியாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும். ஐயா சொன்ன மாதிரி நகைச்சுவை உணர்வு, நகைச்சுவை உணர்வுன்னு அவர் வர வாழ்த்துறையில் பூரா அதையே சொல்லிகிட்டே இருந்தார். நல்ல சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வளர்த்துக்குங்க, சந்தோஷமாக இருங்க. வாழ்கிறதுனா 3 டைப் ஆஃப் லைஃப் இருக்குங்க. இதை சொல்லி முடிச்சுடுறேன். 3 டைப் ஆஃப் லைஃப் இருக்குது. Comfortable life, satisfactory life, successful life. 3 life என்னென்ன? கம்ஃபர்டபுள் லைஃப், வசதியான வாழ்க்கை. இப்போ நீங்கள் என்ஜினியரிங் முடிக்கிறீங்க, நல்ல மார்க் வாங்குறீங்க. இப்போ இந்த திண்டுக்கல்லில் ஒரு குழந்தை வாங்கியிருக்காள, பேர் என்ன? நந்தினி. 600க்கு 600 மார்க் வாங்கியிருக்கா +2ல். அந்த பொண்ணுக்கு எந்த இன்ஜினியரிங் காலேஜில் போனாலும் இடம் கிடைக்கும். அந்த பொண்ணு பெரிய படிப்பு படிக்கிறா, பெரிய படிப்பு படித்து பெரிய வேலைக்கு போகிறா, நிறைய சம்பாதிக்கிறா, வீடு வாங்குறா, கார் வாங்குறா, அவளை மாதிரியே சம்பாதிக்கிற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறா, 2 குழந்தைகளை பெறுறா, சந்தோஷமாக இருக்கா. அது என்ன லைஃப்? Very comfortable life. வீடு வாசல், நல்ல சாப்பாடு, காரு, பங்களா, கம்ஃபர்டபுள், வசதியான வாழ்க்கை. கொஞ்சம் எம்பி போய் கொஞ்சம் தள்ளி போய் ஒரு 10 ஏழைகள் படிக்கிறதுக்கு பணம் கட்டுறா அதே பொண்ணு. இப்போ கம்ஃபர்டபுள் லைஃப் என்ன ஆகுது? Satisfactory life. Satisfactory life, திருப்தியான வாழ்க்கையாகுது. அதே பொண்ணு சுத்தானந்த ஐயா மாதிரி மனசுக்குள்ளே தீர்மானம் பண்ணி ஏழை எளியவங்களுக்கு கல்வி கொடுக்கறதுக்காக ஒரு கல்லூரி கட்டுறா. That is successful life. நல்லா சம்பாதிக்கிறா, வீடு வாசல்னு இருக்கிறா, கம்ஃபர்டபுள் லைஃப். 10 ஏழை குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டுறா, சாட்டிஸ்ஃபேக்டரி லைஃப். ஏழைகளுக்கு கல்விக்கூடம் கட்டி கொடுத்து கல்வி உதவி செய்கிறாள், அது சக்சஸ்ஃபுல் லைஃப். அப்போ உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கணும்னா, வெறும் கம்ஃபர்டபுள் லைஃபாக இருக்கக்கூடாது, வெறும் சாட்டிஸ்ஃபேக்டரி லைஃபாக இருக்கக்கூடாது. சுத்தானந்த ஐயா மாதிரி, மேடம் மாதிரி கல்விக்கு தொண்டு செய்யக்கூடிய அல்லது கல்விக்கு தொண்டு செய்யக்கூடிய கல்விக்கூடங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஏதாவது ஒன்று. இப்போ நீங்கள் இங்கேருந்து படித்து போயிட்டீங்கன்னா, பெரிய பெரிய இடத்துக்கு போயிட்டீங்கன்னா, உங்களுடைய அல்மா மீட்டர் இதுதானே, இந்த கல்லூரி தானே. இதை மறக்காமல் இந்த கல்லூரிக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு கொண்டே இருந்தால் you are living a successful life. நீங்கள் வெற்றிகரமான வாழ்க்கை வாழுகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும் என்பது தான் என்னுடைய விருப்பம். அதுக்கு அடிப்படை தேவை என்னென்னா, நல்ல சமயோஜித புத்தி, நல்ல சென்ஸ் ஆஃப் ஹியூமர். லைட்டாக இருங்க சார், டென்ஷன் ஆகாதீங்க. நீட்டு தேர்வில் தோற்று போனால் தற்கொலை பண்ணிக்கிறது ஒரு வாழ்க்கையா சார்? நீட்டு எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு நீட்டில் பாஸ் ஆகலைன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டு இப்போ வரைக்கும் முந்தா நாள் வரைக்கும் ஒரு செய்தி வருது, முந்தா நாள் வரைக்கும் செய்தி வருது, இன்னும் ரிசல்ட் வரல நீட்டில். ஏங்க நீட்டில் ஃபெயில் ஆனால் எம்பிபிஎஸ் தான் படிக்க முடியாது, வேறு படிப்பே இல்லையா வாழ்க்கையில்? ஆடிட்டர் ஆகக்கூடாதா? ஆ, ஏன் என்னைய மாதிரி இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் ஆகக்கூடாதா? நான் இன்றைக்கி ரொம்ப பெருமையாக சொல்கிறேங்க, நீங்கள் என்னை பற்றி தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, நான் ஒரு சாதாரண நெசவுக்காரன் குடும்பத்தில் பிறந்து, சாதாரண ஏழை தாய் தகப்பன் அரவணைப்பில் வளர்ந்து, நானாக படித்து முன்னேறி கையை காலை ஊனி எந்திரிச்சு எம்ஏ படித்து, எம்ஃபில் படித்து, பிஹெச்டி படித்து ஒரு பெரிய கல்லூரியில் ஆங்கிலத்துறைக்கு 34 வருஷம் தலைவராக இருந்திருக்கிறேன். ஒரு நெசவாளியினுடைய பையனால் இவ்வளவு சாதிக்க முடியும் என்றால் ஒரு ஆங்கில ப்ரொஃபஸராக இருந்திருக்கிறேன். இன்னும் கூட பெருமையாக சொல்கிறேன், இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேடை பேச்சாளர்களில் சிறந்த பேச்சாளர்கள்னு ஒரு 10 பேரை நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், அந்த 10 பேரில் என் பேர் வரும். நான் பெருமைக்காக சொல்லலை, நான் பெருமைக்காக சொல்ல மேடம், நிஜமாக சொல்கிறேன். நான் உங்களுக்கு அடையாளமாக சொல்லுகிறேன். நீட்டில் பாஸ் ஆனால் தான் வாழ்க்கையா? ஏன் அமர்த்தியா சென் மாதிரி நீங்கள் எக்கனாமிக்ஸில் சாதிக்க முடியாதா? அப்துல் கலாம் மாதிரி ஸ்பேஸ் சயின்ஸில் சாதிக்க முடியாதா? சார் ஒன்றுமே வேணாம் சார், படிப்பறிவே இல்லாத காமராஜர் பெருந்தலைவர்னு பட்டம் வாங்கினாரே சார், படிப்பே கிடையாது சார், சாதிக்க முடியாதா? நீங்கள் நீட்டில் சார் என்ன சார் டிப்ரெஷன் அது? அது என்ன ஆட்டிடியூட் அது? ஒரு பரீட்சையில் தோற்று போயிட்டா அதுக்காக தற்கொலை பண்ணிக்கிறது வாழ்க்கையா அது? அது என்ன ஆட்டிடியூட்? அது என்ன மனநிலை? நான் உங்களுக்கு ஆங்கிலத்தில் ஒரு வாசகம் சொல்லட்டுமா? Success is not in the result but in the effort. Success is not in the results, success is in the efforts. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? உன்னால் முடிந்த உழைப்பை கொடு, தோற்று போனால் பரவாயில்லை, நீ முடிஞ்சவரை உழைச்சிட்டேல அதுவே போதும். உன்னால் முடிஞ்ச வரைக்கும் உழைச்சு பார், தோற்றா பரவாயில்ல, அடுத்த முறை ஜெயிக்கலாம். ஒரு தடவை தோற்று போயிட்டா அதுக்காக வாழ்க்கையே முடிச்சுக்கிறதுங்கிறது அது எத்தனை பேர் சார்? தயவுசெய்து அதை விட்டுருங்க சார். யாருக்காவது அந்த மனநிலை. நான் உங்களுக்கு ஒரு சாதாரண உதாரணம் என் வாழ்க்கையில் நான் பார்த்ததை சொல்லி முடிக்கிறேன். ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் போய் ரயிலை பிடிக்கிறதுக்காக நான் போகிறேன். மதுரை ரயில்வே ஸ்டேஷனில் டீ பிரேக்ஃபாஸ்ட்டு கட்டிட்டு வரல. ஒரு 2 மசால் வடை சும்மா பாதுகாப்புக்கு வாங்கி வச்சுக்குவோம், ஏன்னா ட்ரெயினில் யாரும் உணவு கொண்டு வரலன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு டீ கடையில் போய் சுட சுட மசால் வடை போட்டுக்கிட்டு இருக்கான். ஒரு கிழிஞ்ச ட்ரௌசர் போட்டுக்கிட்டு, பஞ்சடைஞ்ச கண்ணு, எண்ணெய் வைக்காத தலை, ஏழை புள்ள, ஒட்டிய வயிறு, ஒரு பையன், 10-12 வயசு பையன், அவன் தான் வடை கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கான் பார்சலு. அவன்கிட்ட பையன் நான் சொல்கிறேன், தம்பி ரயிலை பிடிக்கணும் 2 வடை கட்டுன்னு. இங்கே பாருங்கள், சாதாரண கான்வர்சேஷன். தம்பி ரயிலை பிடிக்கணும் 2 வடை கட்டுன்னு. அவன் கிழிஞ்ச ட்ரௌசர். நீங்கள் இவங்களெல்லாம் பார்த்து ஏழை பிள்ளைங்கன்னு சொன்னீங்களே, இந்த ஏழை பிள்ளைங்களை விட ஏழை அவன் 10 மடங்கு ஏழை. இந்த குழந்தைங்க பொறியியல் படிக்கிற வரைக்கும் வந்துட்டாங்க. அந்த பயலுக்கு பள்ளிக்கூட வாசனை கூட கிடச்சிருக்காது, அவ்வளோ ஏழை. தம்பி ரயிலை பிடிக்கணும் 2 வடை கட்டுன உடனே அந்த பையன் என்னை மேலே கீழே பார்த்துட்டு சிரித்தான் சார்.
என்னடா ஏன் சிரிக்கிற என்ன? இல்லை சார், நீங்கள் பெரிய சாமர்த்தியக்காரங்க சார். இப்போ எனக்கு நம்ம pattimandram கேட்டிருப்பான் போல் இருக்கு, பரவாயில்லையே இந்த பையன் கூட நம்ம pattimandram கேட்டிருக்கானே அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு, டேய் என்கிட்ட என்னடா சாமர்த்தியத்தை பார்த்தேன்னு. இல்லை சார், வழக்கமாக வடையை வச்சு எலியத்தான் பிடிப்பாங்க, நீங்கள் ரயிலையே பிடிக்கிறீங்களே சார்னா.
ரயில்.
சார் இது சார் எவ்வளோ பெரிய விஷயம் சார் இது. வழக்கமாக வடையை வச்சு எலியத்தான் பிடிப்பாங்க, நீங்கள் என்ன ரயிலை பிடிக்கணும் வடையை கட்டுனா?
ஹியூமர் எங்க இருக்கு?
குழந்தைங்கள அவர் ஐயா சொன்னார், நகைச்சுவை நகைச்சுவை நகைச்சுவைன்னாரு. நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாத பையன், நல்ல ட்ரெஸ் போடாத பையன், தலையில் எண்ணெய் வைக்காத பையன், அந்த பையனுக்குள்ள ஒரு நகைச்சுவை இருக்குங்க. நகைச்சுவை யாருக்கு வரும் தெரியுமா? எவன் வாழ்க்கையை அணு அணுவா ரசிக்கிறானோ அந்த ரசிக்கிற பயல்கிட்ட தான் நகைச்சுவை வரும். இந்த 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 வாழ்க்கையை ரசிக்கிறதுக்கு பணம், காசு, படிப்பு, பதவியெல்லாம் தேவையில்லை. வாழ்க்கையை ரசிக்கிறதுக்கு இதெல்லாம் வேணுமா? பணம், படிப்பு, அழகு இதெல்லாம் தேவையில்லைங்க. வாழ்க்கையை ரசிக்கிறதுக்கு மனசு மட்டும் இருந்தால் போதும். மனசை தெம்பா வச்சுக்கோங்க. இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு அணுவையும் ரசிக்கலாம். இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு அணுவையும் ரசிங்க. நீங்கள் நேட்டில் தோத்தாலும் சரி, எங்கே தோத்தாலும் சரி, நீங்கள் வாழலாம். உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டா, ஒரு மெழுகுவர்த்தியை இப்படி ஏற்றி வைங்க, சுடர் எப்படி இருக்கும்? மேலே நோக்கி எரியுமா, கீழே நோக்கி எரியுமா? ஆ, மேலே நோக்கி எரியும்ல. அந்த மெழுகுவர்த்தி அப்படியே தலைகீழாக கவுத்துருங்க. இப்போ சுடர் எங்கே நோக்கி எரியும்? ஆ, மேலே நோக்கி தான் எரியும். என்ன தத்துவம்? மாணவர்களே, மாணவிகள், நீங்கள் மெழுகுவர்த்திகள். இந்த ஆசிரிய பெருமக்கள், இந்த கல்விக்கூடம் எல்லாம் சேர்ந்து உங்கள் மேலே ஒரு சுடரை ஏற்றி வைக்கிறார்கள். நீங்கள் அதிர்ஷ்டக்காரர்களாக இருந்தால் இந்த சமுதாயம் உங்களை நேரேயே பிடித்திருக்கும். இந்த சமுதாயம் உங்களை நேரையே பிடித்திருந்தால் உங்கள் சுடர் மேலே நோக்கியே எரியட்டும். ஒருவேளை உங்கள் துரதிருஷ்டத்தின் காரணமாக இந்த சமுதாயம் உங்களை புரட்டி போட்டால், ஆனால் உங்களை புரட்டி போட்டாலும் உங்களிடத்தில் இருக்கிற அறிவு சுடர் மட்டும் மேலே நோக்கியே எரியட்டும். புரியுதா? உங்களுடைய அறிவுச்சுடர் மட்டும் மேலே நோக்கியே எரிந்து கொண்டிருக்கிற வரை உங்களை யாராலும் தோற்கடிக்க முடியாது. உங்களை யார் இதை take it from me, this is my assurance, this is an assurance from an elderly person, elderly professor, elderly orator. This is an assurance from a professor, from an orator. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் உங்கள் மனநிலையை நல்லா வச்சுக்கோங்க. உங்களை கவுத்தி போட்டாலும், உங்களுடைய சுடர் மேலே நோக்கி எரியட்டும். இன்விக்டஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் ஒரு போயம்.
வில்லியம் ஏர்னஸ்ட் ஹென்லி அப்படிங்கிற போயட் எழுதுனது இன்விக்டஸ். இன்விக்டஸ்னா அர்த்தம் வந்து அன்கான்கரபிள். அன்கான்கரபிள்னா ஜெயிக்க முடியாதவன். அன்கான்கரபிள்னா என்ன அர்த்தம்? வெல்ல முடியாதவன், ஜெயிக்க முடியாதவன். அதில் கடைசி ரெண்டு வரி எழுதியிருக்கான், அதுதான் என்னோட பேச்சினுடைய நிறைவு. I am the master of my soul, I am.